தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சொன்னதைப் போல தன்னுடைய தன்னுடைய முன்னோர்களுடைய தன்னுடைய மூதாதையர்களுடைய பேரை சூட்ட விரும்புபவர்கள் தவறென்று கூறவில்லை. அப்படி இருக்கும் சூழலில் இந்த எத்தீம்கானாவின் பேரை பற்றிய ஒரு ஆலோசனையை அவர்களிடம் தொடங்கிய அடுத்த நிமிடம் வந்த வார்த்தை கௌசுல் ஆலம் மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. யோசிப்பதற்கோ சிந்திப்பதற்கோ அவர்கள் அதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளவே இல்லை. நாளை சொல்கிறேன், மறுநாள் சொல்கிறேன், யோசித்து சொல்கிறேன், ஆலோசித்து சொல்கிறேன் என்ற வார்த்தைகள் வரவில்லை. நான் நினைத்தேன் ஜாஃபரியா என்ற மத்ரஸா அல்லது அவர்களுடைய தந்தையின் பெயர் இப்படியாக இருக்கலாம் என்ற யோசனையெல்லாம் எனக்குள் ஓரிரண்டு நாட்களாக ஓடிக்கொண்டிருக்க, கேட்டுவிடலாம் என்று ஒரு கேள்வியை முன்வைத்த அடுத்த கணம் வந்த வார்த்தை கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. முழுமையாக சொன்னார்கள் அந்த பெயரை. முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்றோ அல்லது கௌசுல் ஆலம் என்றோ சொல்லி நிறுத்திவிடவில்லை. முழுமையாக சொல்லி இதை முழுமையாக வைக்க வேண்டும், அது என்னுடைய ஆவல் என்று சொன்ன அடுத்த கணம் அல்ஹம்துலில்லாஹ் இதையே நாம் பேராக சூட்டலாம் என்பதாக அத்துணை பேரும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு அதிலிருந்து அவர்களுடைய மன தூய்மை என்னும் இஹ்லாஸ். அதை தொடர்ந்து மாணவர்களின் அட்மிஷன் தருணங்களில் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எத்தீம் கானாக்கள் எத்தீம்கள் இல்லாத கானாக்களாக மாறிப்போச்சு. யார் வந்தாலும் சேர்க்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் எத்தீம்கள் மட்டுமே பயன் பெற வேண்டும், அவர்களுக்கு அவர்களின் பங்குகள் அவர்களின் எல்லா தேவைகள் போய் சேர வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தில் தொடங்கப்பட்டதினால் எத்தீம்களை மட்டுமே சேர்ப்பது என்ற உறுதியோடு அமர்ந்தோம். எந்த விதமான விளம்பர முகாந்தரமும் கிடையாது. பல உலமாக்கள் கேட்ட கேள்வி, எத்தீம்களை எங்கு பிடிப்பீர்கள் என்று. அவ்வளவு விஷயங்களுக்கு பிறகு அட்மிஷனுக்காக ஒரு எழுதுகோலும் தாளும் எடுத்துக்கொண்டு அலுவலகத்தில் அமர்ந்திருக்கிறேன். அந்த ஒற்றை நாளில் ஏழு எத்தீம்கள் அட்மிஷன் ஆனார். ஒரே நாள். எந்த விதமான பெரிய விளம்பரமோ எந்த விதமான முன் ஏற்பாடுகளோ செய்யப்படவில்லை. இப்படியாக அவர்களின் மன தூய்மையை கண்டு பல தருணங்களில் நாம் வியந்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் முன்னால் இருக்கும் இந்த கல்வெட்டு அவர்கள் காலம் சென்ற பிறகு அவர்களின் நினைவாக நாங்கள் முடிவெடுத்து அவர்களின் குடும்பத்தார்களோடு கலந்து ஒரு நினைவாக கட்டியது. அவர்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த கல்வெட்டிற்கு சாத்தியமே கிடையாது.
அவ்வளவும் தன் பேர் இடம் பெறுவதை விரும்பாதவர்கள், முழுக்க முழுக்க உலமாக்களை முன்னிலைப்படுத்தியவர்கள். அவர்களின் மன தூய்மையே இந்த எத்தீம்கானாவின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. மட்டுமல்ல, உங்களுடைய துவாவும் ஆதரவும் தொடர்ந்து நமக்கு கிடைக்க வேண்டும். ஹசரத் அவர்கள் முன்னால் பேசிய ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், எத்தீம்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்தில் முன்வாருங்கள், பொருளாதாரம் இல்லை என்றால் சின்ன யோசனைகள் அல்லது ஏதேனும் அவர்களுக்கு முடித்தானதை வழங்குங்கள் என்பதாக. நான் ஆக சிறிய ஒரு வேண்டுகோளை வைப்பேன், எத்தீம்களை எங்களோடு தொடர்பு ஏற்படுத்தி கொடுங்கள். இங்கே ஒரு எத்தீம்கானா இருக்கு, நான் உங்களை சேர்த்து வைங்க போதும். இன்னும் பல இடங்களில் எத்தீம் பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள், செய்திகள் போய் சேரவில்லை. உங்கள் பார்வையில், உங்கள் கவனத்தில், உங்கள் பகுதியில், உங்கள் சொந்தத்தில் தந்தையை இழந்த குழந்தைகள் இருந்தால் அவர்களை கொண்டு வந்து எங்களிடம் ஒப்படையுங்கள். அவர்களுடைய அத்துணை கல்வியின் நன்மையின் ஒரு பங்கு உங்களுக்கும் நிச்சயம் கிடைக்கும். எனவே எத்தீம்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை மட்டும் இங்கு நான் வைத்து ஹாஜியார் அவர்களின் இஹ்லாஸையும் நினைவுபடுத்திய ஹசரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் அவர்களுக்கு மாபெரும் நற்கூலியை வழங்குவானாக. அடுத்தபடியாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இருபெரும் உரைகள் நிகழ்ச்சியில் இருபெரும் உரைகள், சிறப்புரை ஒன்று, தலைமை உரை ஒன்று இருக்கிறது. இருபெரும் உரைகளும் நாம் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்றான சிறப்புரை தற்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஆசான் பெருந்தகையும் கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் ஏ அபூ தாஹிர் ஃபாசில் பாக்கவி ஃபாஸ் பாக்கவி ஃபாசில் தேவ்பந்தி பேராசிரியர் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி சேலம் ஹசரத் அவர்கள் தற்போது சிறப்புரையாற்றுவார்கள்.